சார், இன்னைக்கான டாபிக் உங்களோட விஷயம் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா, உங்க டேபிள்ல இருக்கக்கூடிய இந்த வெள்ளி மான், இந்த மான் எதுக்காக நீங்க பயன்படுத்துறீங்க, இதனுடைய ரகசியம் என்ன?
ஓகே, இந்த குறியீடு அப்படின்றது எதற்காக அப்படின்னா, இப்போ நான் வந்து ஆயில்ய நட்சத்திரம், ஒரு நட்சத்திரத்தினுடைய இருபத்தி நான்காவது நட்சத்திரம், இந்த நம்மளுடைய கர்ம கடன் எல்லாம் இருக்கு இல்லையா, போன ஜென்மத்தில் செஞ்ச பாவங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதை எல்லாமே தீர்க்கிறதினுடைய வடிவம் தான் விடும், தானாவே விழுந்துரும்.
ம். ஓ, தானாவே விழுந்துரும்.
அந்த கொம்புகளை வைத்து தான் என்ன பண்ணுவாங்கன்னா குழந்தைகளுக்கு தொட்டில் கட்டுவாங்க. மான் கொம்புல தான் தொட்டிலே இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா,
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயி நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், இன்னைக்கான டாபிக் உங்களோட விஷயம் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா, உங்க டேபிள்ல இருக்கக்கூடிய இந்த வெள்ளி மான், இந்த மான் எதுக்காக நீங்க பயன்படுத்துறீங்க, இதனுடைய ரகசியம் என்ன, நம்ம மக்களுக்கு சொன்னீங்கன்னா அவங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும்.
ஓகே, ஓகேம்மா. பொதுவாக இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மான் அது வந்து கொம்போடு இருக்கக்கூடியது, சிவபெருமான் கையில் இருக்கக்கூடிய மான் மழு. இதுதான் வந்து என்ன பண்ணியிருப்பார்னா சிவபெருமான் தன் கையில் வந்து மிகப்பெரிய ஆயுதமாக வைத்திருப்பார். நமக்கு தெரியும், எப்போதுமே நம்ம வந்து எல்லாத்தையுமே குறியீடுகளாகத்தான் பேசிகிட்டு இருப்போன்றத நிறைய முறை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
ஆமா.
இப்போது இந்த குறியீடு அப்படின்றது எதற்காக அப்படின்னா, இப்போ நான் வந்து ஆயில்ய நட்சத்திரம், ஒரு நட்சத்திரத்தினுடைய இருபத்தி நான்காவது நட்சத்திரம் பதினோராம் பாவத்தில் அமைந்த நட்சத்திரமாக வரும்.
ம்.
பதினோராம் பாவம் அப்படின்றது என்ன அப்படின்னா, அதிக லாபம், எதிர்பாராத பொருள் வரவு, மற்றவர்கள் வசீகரமாக நடந்து கொள்வதற்கான வாய்ப்பு. இப்போ காலபுருஷ தத்துவத்துல பதினோராவது ராசி என்பது கும்பம். கும்பம்னாலே சேமிப்பு தானே, அதை தானே லாபம்னு சொல்றோம்.
ஆமா.
அப்ப இந்த இடத்துல என்னன்னா, தன்னுடைய பிறந்த நட்சத்திரத்திலிருந்து இருபத்தி நான்காவது நட்சத்திரத்திற்குரிய குறியீட்டை யார் ஒருவர் தான் வேலை செய்கிற இடத்துல வைத்திருக்கிறாரோ அவர்களுக்கு வந்து வேலையாட்களிலிருந்து, தான் சொல்லக்கூடிய பேச்சை கேட்கக்கூடிய நிர்பந்தத்திலிருந்து, விரைவில் அவருடைய தொழில் ஒரு பிராண்டாகிறதுலிருந்து எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக கிடைக்கும். குறிப்பாக இது லாபம் தரும் பணவரவு நட்சத்திரம் அப்படின்னு இதற்கு பெயர். இதை இந்த டேபிளை நான் வச்சதற்கான காரணம், நான் வந்து ஓய்வு இல்லாமல் நல்லா உழைத்து நிறைய என்னுடைய அறிவு சார்ந்த விஷயத்தில் பதினோராம் பாவம் என்பதே வளர்ச்சி தானே.
ஆமா, நிச்சயமா.
பத்தாம் பாவம் பத்தாம் பாவத்தினுடைய மிகப்பெரிய வளர்ச்சி தான் இந்த பதினோராம் பாவம். அப்போது இந்த நம்மளுடைய கர்ம கடன் எல்லாம் இருக்கு இல்லையா, போன ஜென்மத்தில் செஞ்ச பாவங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதை எல்லாமே தீர்க்கிறதினுடைய வடிவம் தான் இந்த இருபத்தி நான்காவது நட்சத்திரத்தினுடைய குறியீடு. இப்போ இது வந்து எனக்கு இருபத்தி நான்காவது நட்சத்திரம் வந்து மிருகசீரிடம். மிருகசீரிடத்தினுடைய குறியீடு வந்து மான் முகம், புரியுதுங்களா?
மான்.
அப்போ இன்னும் ஒன்று நம்ம வந்து இந்த பாபா முத்ரா, இதை நம்ம மான் வடிவம் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம்.
சொல்லுவோம். ஆமா.
ஒரு படத்துல மான் கராத்தே அப்படின்னு ஒரு படம் இருக்கு இல்லையா, அதில் இது மிகப்பெரிய குறியீடாக பயன்படுத்தப்படும்.
ஆமா, ஆமா.
சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு இந்த மிருகசீரிட நட்சத்திரம் வந்து ஒரு ஃபேவரான நட்சத்திரம். அவர் வந்து திரைத்துறையில வெற்றி பெற்றதற்கு காரணமே இந்த மான் கராத்தே அப்படின்ற அந்த மிக முக்கியமான படம் தான். அப்போ என்னன்னா அதை தாண்டி இன்னொரு விஷயமும் இருக்கு. இது நட்சத்திர அடிப்படை அப்படின்னாலும் இப்போ எனக்கு வந்து என்னன்னா சுக்கிர திசை வந்து நடப்புல இருந்துட்டு இருக்கிறது.
ம்.
இப்போ சுக்கிர திசை அப்படின்னாலே அது சுக்கிரனாலே மகாலட்சுமி தானே. மகாலட்சுமி இந்த பூமியில மான் வடிவாக பிறப்பெடுத்திருக்கிறாள் அப்படின்னும் சொல்லப்படுகிறது.
ம்.
எந்த வீட்டில் மானுடைய கொம்பு மானுடைய முகம் இருக்கிறதோ அங்க வந்து தீய சக்திகளும் சர்பத்தினுடைய தொடர்பும் வராது. இப்போ நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், நம்மளுடைய மகான்கள் எல்லாம் மான் தோல் புலித்தோல் இதெல்லாம் உட்காந்து தவநிலையில இருப்பாங்க.
ம். ஆமா, பயன்படுத்துவாங்க. ம்.
இதற்கான காரணம் என்னன்னா அவர்கள் காடுகளில் தானே இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல என்ன இருக்கும்? தேள் இருக்கும், பாம்பு இருக்கும், பூரான் இருக்கும். இது எல்லாம் இந்த தோள்கள் முன் என்ன பண்ணாதுன்னா வராது, வேலை செய்யாது அப்படின்றது அர்த்தம்.
வேலை செய்யாது.
மகாலட்சுமி மான் வடிவை எடுத்து ஹரிணி என்ற பெயரில், இந்த ஹரிணி அப்படின்னா மான், ஹரிணின்னா என்ன? மான்.
மான், மானை குறிக்கிறது.
அதனால மானை குறிக்கக்கூடிய விதத்தில் இருக்கிறதுனால அந்த சுக்கிர தசைக்கும் நமக்கு வந்து ஒரு ஃபேவரான ஒரு விஷயத்தை நமக்கு அது ஏற்படுத்தி கொடுக்கிறது.
கொடுக்கும்.
இது வந்து வெள்ளி மானாக இருக்கிறதுக்கான காரணம் மிருகசீரிட நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில தான் என்ன பண்றதுன்னா இருக்கிறது. இந்த மிருகசீரிடத்தின் அதிதேவதை வந்து சந்திரன். சந்திரன்னா என்னன்னா அவரை போறவே பூமியில எந்த பொருளா இருக்குதோ அதெல்லாம் சந்திரனுக்குரியது. இப்ப சுக்கிரனும் சந்திரனும் கிட்டத்தட்ட ஒரே தன்மையில தான் ஈக்குவலா மின்னுவாங்க. அதனால வெள்ளி பொருளுக்கு இணையா நம்ம என்ன பண்றோம்னா இந்த இடத்துல சந்திரனை, அதாவது சந்திரனை ஒப்பிடுகிறோம். இதுதான் அதனுடைய லாஜிக்மா. அப்ப என்னன்னா அதுபோல ஒவ்வொருத்தருடைய ஜென்ம ராசியிலிருந்து இருபத்தி நான்காவது நட்சத்திரத்தின் குறியீட்டை தன்னுடைய ஒர்க் பண்ற இடத்துல வைக்கும் பொழுது அவங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும்.
நட்சத்திரம் குறியீடு. ம். அவங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத நம்ம யோசிக்க வேண்டாம்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆக்சுவலிமா இப்போ நல்ல திசை நடக்கும் பொழுது மனம் ஹாப்பியா இருக்க போகுது, கெட்ட தசாபுத்தி நடக்கும் பொழுது உடம்பு மனசும் கெடும். இன்னும் ஒருத்தவங்க கிட்ட அவன் நல்ல பேர் வாங்க முடியாது.
அந்த மனசையும் உடம்பையும் தெளிவாக வச்சிருக்கிறது தான் பரிகாரம். அந்த பரிகாரத்தின் வெளிப்பாடு தான் குறியீடுகள். அப்போ என்னன்னா, ஒரு கடுமையான தசாபுத்தி இருந்தால் கூட மனத்தெளிவு இருந்தால் வெற்றி பெறலாம் இல்லையா?
நிச்சயமா
பின்வாங்குற தன்மை இல்லாமல் இருந்தால் வெற்றி பெறலாம் இல்லையா? அதனால இந்த பின்வாங்குற தன்மை, மனக்குழப்பம், உடல் குழப்பம் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த இருபத்தி நான்காவது நட்சத்திர குறியீடு நமக்கு நன்மையை குறிக்கும்.
கொடுக்கும். ம்.
அப்போ நல்லா யோசிச்சுக்கணும். நம்மளுடைய இப்போ நான் உதாரணமாக நான் இப்போ ஆயில்ய நட்சத்திரம்னா ஆயில்யம்னா ஒன்று சேர்த்துக்கணும்.
ஒன்று ஆயில்யத்தையும் சேர்த்துக்கணும். ம்.
ஆயில்யம் தான் ஃபஸ்ட்டு.
ம்.
அடுத்து ரெண்டாவது நட்சத்திரம் வந்து மகம், மூணாவது நட்சத்திரம் வந்து பூரம். இப்படி எண்ணி வரதுல இருபத்தி நான்காவது நட்சத்திரமாக நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா எடுத்துக்கணும்.
இருபத்தி நாலாவது நட்சத்திரம்
அதுக்குன்னு ஒரு குறியீடுகள் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா வழங்கப்பட்டிருக்கிறது. அதை ஃபாலோ பண்ணும் பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூகுளில் சர்ச் பண்ணால் கூட நமக்கு தாராளமாக கிடைக்கும்.
கிடைக்கும்.
இதை ஃபாலோ பண்ணாலே போதும். இதில் அடங்கியிருக்கிற சீக்ரெட் என்பது இது மட்டும்தாம்மா.
இதுதான்
ஸோ மான் எங்கே இருக்கிறதோ அங்கே செல்வம் இருக்கும், தீய சக்தி வராது. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், பேய்க்கு ரொம்ப பிடிச்ச நட்சத்திரம் மிருகசீரிடம்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
மிருகசீரிஷம் சொல்லு. ஆமா, நம்ம வடிவேலு கூட ரஜினி சார் சொல்லுவாரு.
சொல்லுவாங்க இல்லையா? கிட்டத்தட்ட சொல்லணும்னா மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு கவர்மெண்ட் ஜாப் இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் எனக்கு தெரிஞ்சு பாதி பேர் கௌரவமான தொழில் தான், ஒரு பிராண்டாக இருக்கிறவங்கள தான் நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
இன்னும் ஒன்று, கொங்கு வட்டார பகுதியிலலாம் இந்த காடுகள் நிறையா இருக்கும் இல்லையா? எல்லா வீட்லேயுமே மான் வந்து கொம்பு கழட்டி போட்டு போயிடும், தானாகவே விழுந்துடும்.
ஓ, தானாவே விழுந்துரும். ம்.
அந்த கொம்புகளை வைத்து தான் என்ன பண்ணுவாங்கன்னா குழந்தைகளுக்கு தொட்டில் கட்டுவாங்க. மான் கொம்புல தான் தொட்டிலே இருக்கும்.
ம்ஹும்.
அதுக்கு காரணம் என்னன்னா, பத்து மாதமும் பத்து விதமான மோகினிகள் பூதங்கள் அந்த குழந்தையை வந்து டிஸ்டர்ப் பண்ணுமா. அப்பதான் குழந்தை தூங்கிட்டு இருக்கப்பவே வீறு வீறுன்னு கத்துறது, பயப்படுறது எல்லாம்.
கத்துறது. ஆமா, தோஷங்கள் ஏற்பட்டு கத்துறது.
ஆ பாலரிஷ்டம்.
ஆமா,
இப்போ மான் கொம்பு வந்து பாலரிஷ்டத்தை நீக்கக்கூடியதுன்ற நம்பிக்கையில் அந்த கொங்கு வட்டாரத்தில் மான் கொம்பு வைத்து என்ன பண்ணுவாங்கன்னா தொட்டில் கட்டுறது பரம்பரை வழக்கம்.
தொழி கத்துறது.
அது அந்த பக்கத்தில் தான் உண்டு.
ஓ,
இது வந்து வனங்கள் இருக்கிற இடத்துல இதை கண்டிப்பாக பண்ணுறாங்க. ஸோ மான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அதுக்காக உயிருள்ள மானை போயிட்டு எதுவும் பண்ணக்கூடாது, சரிங்களா?
ஆமா ஆமா, அது கரெக்டு.
நான் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த குறியீடு இது போன்ற மாற்று குறியீடுகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது அது மிகப்பெரிய சாத்வீகம், நமக்கு மனதை தெளிவுபடுத்தும்.
இது போன்ற குறியீடுகளாக
அதே போல் இருபத்தி நான்காவது நட்சத்திரம் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல பதவி உயர்வை முழுமையாக தரும். இப்போ நான் உட்காந்து ஜாதகம் பார்க்கக்கூடிய இடம் இது, மக்களிடத்தில் எனக்கு உயர்ந்த அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்ற நோக்கோடு இதை நான் இங்கே வைத்திருக்கேம்மா.
தரும். ஓகே. இப்போ நீங்கள் வந்து வெள்ளியில் ஆன்டிக் ஃபினிஷில் பண்ணியிருக்கீங்க சார்.
ம் ம்
இப்போ எல்லாருமே பொதுமக்கள் அவங்களுடைய இருபத்தி நாலாவது நட்சத்திரத்தை நம்ம வந்து குறியீடாக வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க கவுண்ட் பண்ணி வைக்கும் பொழுது அவங்களுக்கு வர குறியீடு வந்து இதே மாதிரி வெள்ளியில தான் வைக்கணுமா, இல்லை மாற்றாக நம்ம வேற ஏதாவது பயன்படுத்திக்கலாமா?
ஆ அதாவது படமே போதும். ஒரு ஃபோட்டோவே ஃப்ரேம் பண்ணி அங்கே வந்து டேபிளில் வச்சாலே போதுமானதாக இருக்கும்.
ம். சின்ன ஃபோட்டோவா?
இல்லையா பித்தளையில் ஐம்பொன்னில் தாராளமாக என்ன பண்ணிக்கலாம்னா தெளிவாக ஆ குட்டி குட்டி ஸ்டாச்சுவாக தெளிவாக இருக்கணும்.
ம். குட்டி குட்டி ஸ்டாச்சு மாதிரி வாங்கி வச்சுக்கலாம்.
அதுலேயே ஆன்டிக் ஃபினிஷ் இருக்கணும். அந்த கண்ணு எல்லாமே பார்க்கும் பொழுது ஷார்ப்பாக நல்லா பார்த்த உடனே அந்த த்ரீ டி வியூ அழகாக தெரியணும்.
அதெல்லாம் பார்க்கறதுக்கு ஷார்ப்பாக இருக்கணும்.
அந்த மாதிரி இருக்கிறப்ப வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுமா.
ரொம்ப சிறப்பு சார். இது எதனால வச்சிருக்கீங்கன்றது தெரியணும், மக்களுக்கும் அது ப பயனுள்ளதாக போய் சேரணும்னு தான் கேட்டேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நல்ல தகவல்.
இப்போது பெரிய மன்னர்கள் எல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே பதினோராம் பாவம் வலுப்பெற்றவர்கள் தான்.
ம்.
அவங்கள நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, இப்போ குபேரன் இருக்கார்ல, அவர் கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் தான், பதினோராம் பாவத்துக்குரியவர் தான். இப்போ பதினோராம் பாவம்னாலே ஒரு படி உயர்ந்து சேரை போட்டு உட்கார்றது. இப்போ அரியணை இன்னும் நம்ம சொல்கிறோம் இல்லையா, மன்னனுடைய அரியணையை பார்த்தீங்கன்னா நீங்கள் பல படிகள் ஏறி அவர் மேலே உட்காந்துருப்பாரு, அமைச்சர்கள் எல்லாம் கீழே உட்காந்துருப்பாங்க.
ம். ஆமாம் ஆமாம். ஏ ஆமாம், மேலே ஏறி உட்கா ம்.
அதுதான் பதினோராம் பாவம்.
ஓ,
பதினோராம் பாவம் என்பது ஒரு மனிதரை உயர்த்தி அமர வைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதில் இருக்கக்கூடிய இருபத்தி நான்காவது நட்சத்திரம், எல்லாருக்குமே பதினோராவது ராசியில தான் இருபத்தி நான்காவது நட்சத்திரம் வரும்.
நட்சத்திரம். ம்.
அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா செம்மையாக வாழலாம்.
சூப்பர் சார், நல்ல ஒரு அருமையான தகவல் கொடுத்துருக்கீங்க. நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இது போன்ற அரிய தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.